இன்று வரைக்கும் பல்வேறுபட்ட விடயங்களை நடத்தி கொண்டு வருகிறது. அந்த வகையிலே எதிர்வரும் காலங்கள் மழை காலம் என்பதனால் எமது சபையினுடைய தீர்மானத்துக்கு அமைவாக மனித வலுவினை பயன்படுத்தி வடிகான்களை துப்புரவு செய்யும் வேலை திட்டமும், அதேபோன்று எமது சபையினுடைய ஜேசிபி இயந்திரமானது பழுதடைந்து திருத்துவதற்கு அனுப்பியதன் காரணமாக சபையினுடைய அனுமதி மூலம் 90 மணித்தியாலங்கள் குத்தகைக்கு பெறப்பட்ட ஜேசிபி இயந்திரங்கள் மூலமும் அடையாளப்படுத்தப்பட்ட முக்கியமான வடிகான்கள் துப்புரவு செய்யும் பணிகள் ஜேசிபி இயந்திரத்தின் மூலம் செய்யப்பட்ட பணி நிறைவு செய்யப்பட்டிருக்கின்றது. மனிதவள மூலம் செய்யப்படுகின்ற வேலை திட்டமானது தற்பொழுதும் வட்டார ரீதியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போன்று அனர்த்த முகாமைத்துவ அமைச்சினால் பிரதேச செயலகங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதிக்கு அமைய கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் நீளமான கால்வாய் தோணாக்களை துப்புரவு செய்யும் பணி ஏறாவூர்பற்று பிரதேச செயலகத்தினுடைய மேற்பார்வையின் கீழ் ஏறாவூர்பற்று பிரதேச சபையினுடைய வழிநடத்தில் அந்த வேலை திட்டமும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போன்று ஆளுநரின் விசேட நிதி ஒதுக்கீட்டிலே ஈரளக்குளம் கிராம சேவர் பிரிவிலே 97 மில்லியன் ரூபாய் பெறுமதியான ஒரு பாதைக்கான நிதி ஒதுக்கீடும் செய்யப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து எங்களுடைய இந்த திருத்த அனுப்பப்பட்டிருந்த ஜேசிபி இயந்திரமானது நேற்றைய தினம் எங்களுக்கு கையளிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அது தொடர்பாக எங்களுடைய ஏனைய விடுபட்டிருந்த வேலை திட்டங்களும் நடைமுறைப்படுத்தப்படும். கிட்டத்தட்ட அதே போன்று எங்களுடைய அந்த பிரேதங்களை ஏற்றி இறக்குகின்ற அந்த மகேந்திரா வாகனமானது கிட்டத்தட்ட கன வருடங்களுக்கு முன் திருத்துவதற்கு அனுப்பப்பட்டிருந்து ஒரு சில தினங்களுக்கு முன் அந்த வாகனத்தையும் திருத்தி எங்களுக்கு ஒப்படைத்திருக்கின்றார்கள். இனிவரும் காலங்களில் அந்த பணிகளையும் மிக சிறப்பாக நடைமுறைப்படுத்தப்படும் என்பதோடு மயிலம்பாவளி தம்பாலம்படி கிராமத்துக்கு நீர் குழாய் பொருத்தும் நடவடிக்கை நாங்கள் நிறைய முயற்சி செய்திருந்தோம். அதனை ஏற்றி இறக்குவதற்காக 2 லட்சத்துக்கு மேற்பட்ட பணங்கள் வாகன கூலியாக கூறப்பட்டது. இருந்தாலும் சபையில் இருக்கின்ற வளத்தை பயன்படுத்தி செயலாளர் மற்றும் உத்தியோகஸ்தர்களையும் பயன்படுத்தி அந்த ஒரு குறுகிய செலவோடு தற்பொழுது அந்த நீர்க்குழாய்கள் அனைத்தும் ஏற்றப்பட்டு அதற்குரிய அனைத்து வேலைகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போன்று நாங்கள் சென்ற கூட்டத்திலே முடிவெடுத்ததற்கு அமைய அடுத்த கட்டமாக மின் கொள்வனவு செய்யும் பணியும் நிறைவு பெற்றிருக்கின்றது என்று நினைக்கின்றேன். அதுவும் வட்டார ரீதியாக அனைத்து வட்டாரங்களிலும் அந்த மின்குமிழ் பொருத்தும் நடவடிக்கையும் ஓரிரு வாரங்களில் நடைபெறும் என்பதோடு இன்னும் பல விடயங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே சட்ட ரீதியாக சட்ட நடைமுறைக்கு ஏற்ற வகையிலே பல்வேறு வேலை திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படும். அதேபோன்று சபை மூலம் எங்களுக்கு செயற்படுத்தப்படுகின்ற நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட சன சமூக நிலையங்கள் மூலம் செயற்படுத்துகின்ற வீதிகளும் ஓரிரு வீதிகள் கல் வைக்கப்பட்ட ஆரம்ப பணிகள் போய்க் கொண்டிருக்கின்றது. கௌரவ உறுப்பினர்கள் சம்பந்தப்பட்ட சன சமூக நிலையங்களோடு கதைத்து அந்த வீதிகளை விரைவாக முடிப்பதற்குரிய நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டு எனது உரையினை நிறைவு செய்கின்றேன்.